கோயம்புத்தூரில் தொடங்கி அந்த பணியை செய்வதற்கு முருகப்பெருமான் அருள் வேண்டும்.
முருகப்பெருமான், அகத்திய பெருமான் ரெண்டு பேரும்.
அகத்திய பெருமான்.
இறைநிலையில் எழில் நிலை பெற்று நிறை நிலை பெற்ற மங்கள சபையாக விளங்கும் இச்சபையிலே வேண்டுகோள்தனை அகத்தியனிடம் வேண்டுகோள்தனை அகத்தியனிடம் சிவமகா வாலை சித்தனிடம் வைத்து இச்சபையினுடைய கிளைச்சபை தொடங்குவதற்குரிய அற்புதமான ஆசிகளை வினவும் சீடனே, பரந்து விரிந்து கிடக்கும் இத்தகைய கலியுகத்தில் ஓர் தலம் அது மிகையான தலமாய் மிகைப்படுத்தப்பட்ட தலமாய் தேவர்களால் சித்தர்களால் அருளாற்றல் மிளிரும் அற்புத இறை நிலைகளால் இது மிகைப்படுத்தப்பட்ட தலமாய் மாற்றப்பட்டு அம்மாற்றம் தனை ஏற்றுக்கொண்ட சீடர்களாய் இச்சபையோடு வலம் வரும் சீடர்களை தன் சீடர்களாய் ஏற்ற சிவசபை ஆசான் அமர்ந்து அரசாளும் இச்சபைதனில் நாயகனாக, கலியுக நாயகனாக, பிரபஞ்ச நாயகனாக முடிசூட்டு விழா கண்டு முடிதனை சூடி முடிதனை விரும்பாத இச்சபையிலே முடிசூடி அமர்ந்திருக்கும் அற்புத திருக்குமரன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் தொடுத்த வினாவிற்குரிய விடைதனை ஆசியாக அகத்தியன் வழங்குகின்றோம். எவ்விடம் அமர்ந்து ஆற்றும் நற்பணிகள் அது நற்பணிகளாய் அமைகின்ற பொழுது அதுவே சிவப்பணிகளாக அது மிகைப்படுத்தப்பட்டு மாற்றம் பெறுகின்றன என்கின்ற நிலையையும் அகத்தியன் உணர்த்தி, நீர் அமர்ந்த தலமாய் உம் தலமதிலே பிரபஞ்ச மகா சபை என்னும் பேராற்றல் கொண்ட இச்சபையினுடைய கிளை சபை அமைப்பதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் யாம் பரிபூரண நிலையில் வணங்கி பரிபூரண நிலையில் வழங்கி சித்தனோடு இணையாக இணையாக துணையாக இருந்து பல் சிவ தொண்டுகள் ஆற்றி ஆற்றி வந்த தொண்டுகளையெல்லாம் ஒட்டுமொத்த புண்ணிய நிலைகளாக இப்பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அப்புண்ணியந்தனை பன்மடங்காக பெருக்கெடுக்க வைத்து யாம் அகத்தியன் தாரை வார்த்து உம் சபைக்கு கிளை சபைக்கு கிளை சபையாக அமைகின்ற அத்துணை சபையில் அமைந்திருக்கின்ற அத்துணை சீடர்களையுமே இல் சபை ஆசான்களாக அகத்தியன் யாம் மெருகேற்றி இல்லறத்திலிருந்து நல்லறம் நடத்துகின்ற அத்துணை சீடர்களையும் இல் சபை ஆசான்களாக, இல்லறம் இல்லாது நல்லறம் தன்னை சிவ அறமாக இப்பூவுலகில் ஏற்று நடத்தும் அனைவரையும் பிரபஞ்ச மகா சபையினுடைய தலையாய முதன்மை சீடனாகவும் அகத்தியன் யாம் ஏற்று அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். உமது குருவினுடைய ஆத்மார்த்த குருவாக இதுகாரும் இகுதொப்ப அகுதொப்ப வணங்கி வந்த அத்துணை ஆற்றலையும் ஒன்றான புண்ணிய நிலையாக மாற்றி அகத்தியன் இச்சபையில் இருந்து நீர் ஆற்றிய அமர்ந்து நீர் ஆற்றிய இத்தொண்டினையும் யாம் புண்ணிய நிலையாக மாற்றி அச்சபைக்கு தாரை வார்த்து அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
நல் அருள்நிலையாய் வழங்குகின்றோம். என்றென்றும் வளமிக்க அருள்மிக்க அற்புத அடிபணிவு சரணாகதி மிக்க சபையாக அச்சபை விளங்க அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி யாம் ஆசி வழங்குகின்ற பொழுதே எங்கிருந்து பல கணங்கள் உமது தலம் நோக்கி செல்கின்ற சூட்சம நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. அகத்தியன் கைதூக்கி ஆசிகள் வழங்குகிறோம் என்றால் அக்கைதனிலே இருவிரல் மடக்கி மூவிரல் விரிய கூறுகின்ற அத்தகைய முத்திரையிலிருந்து வரும் ஆசிகளிலே முப்பெரும் தேவிகளின் ஆற்றல் மும்மூர்த்திகளின் ஆற்றல் ஒன்றாக இணைந்து அது பிரபஞ்சத்தோடு கலந்து உமது இல்லத்தில் உமது கிளைச்சபை அமைக்கும் வளாகத்திலே சென்று அங்கிருக்கும் வினைதனை வேறறுக்கும் பணிதனை திருமுருகப் படைகள் தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றன என்கின்ற ஆசியையும் அகத்தியன் வழங்கி அது நற்சபையாக பொற்சபையாக விரிவுபடுத்தப்பட்ட பொன்னம்பல சபையாக விளங்க யாம் அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சீடனே.
அதாவது.